அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க ரமலானின் இரண்டாவது தராவீஹை நாம் எல்லாம் நிறைவு செய்திருக்கிறோம். இன்றைய தராவீஹோடு சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் பக்கரா அந்த அத்தியாயங்கள் எல்லாம் ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே திருக்குர்ஆனுடைய ஆரம்ப அத்தியாயமாக அல்லாஹ் துவங்குகிற சூரத்துல் ஃபாத்திஹா பல்வேறு சிறப்புகளை அல்லாஹ் அந்த சூறாவிலே வைத்திருக்கிறார். திருக்குர்ஆனிலே இறக்கப்பட்ட நூற்றி பதினான்கு அத்தியாயங்களில் உம்முல் கிதாப் என்று அந்த சூறாவிற்கு பெயர். அதாவது இந்த திருக்குர்ஆனினுடைய தாய் என்று அல்லாஹ் அந்த சூறாவுக்கு ஒரு தனி பெயரை வைத்திருக்கிறார். குர்ஆனிலேயே இந்த சூறாவை குறித்து பல்வேறு மகத்துவங்கள் வருகிறது. வலகது ஆத்தைனாக்க சபஅ மினல் மசானி என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலே கொடுத்த பல்வேறு நிஅமத்துகளை குர்ஆனிலே பட்டியலிடுகிற போது வலகது ஆத்தைனாக்க சபஅ மினல் மசானி, நபியே திரும்ப திரும்ப ஓதுகிற வசனங்களை, ஏழு வசனங்களை உங்களுக்கு நாம் அருளி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இந்த ஆயத்திற்கு விளக்கம் எழுதுகிற தப்சீர்களிலே விளக்கம் எழுதுகிற போது அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுவது அந்த சூரத்துல் ஃபாத்திஹா என்கிற அந்த சூறாவை தான் என்று சொல்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தொழுகையிலே ஒரு நாளைக்கு ஃபர்லு தொழுகையிலே மட்டும் கிட்டத்தட்ட பதினேழு தடவை திரும்ப திரும்ப அந்த சூறா ஓதப்படுகிறது. அதெல்லாமல் நஃபில் தொழுகைகள், இதர சுன்னத்தான தொழுகைகள் என்று கணக்கிட்டு பார்த்தால் ஒரு நாளைக்கு பல தடவை திரும்ப திரும்ப குர்ஆனில் ஓதப்படுகிற அந்த பெருமை அந்த சூறாவை சாரும். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறார், வலகத் ஆத்தைனாக சபஅ மினல் மசானி, திரும்ப திரும்ப ஓதுகிற ஏழு வசனங்களை கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். குர்ஆனிலே ஷிஃபாவுடைய ஆயத்து என்று நிறைய ஆயத்துகள் இருக்கிறது. ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட ஆயத்துகள் ஷிஃபாவுடைய ஆயத்து என்று இருக்கிறது. அதாவது அதை ஓதி ஒருவர் நிவாரணம் தேடினால் அதில் மூலமாக அல்லாஹ் அதிலே நிவாரணம் தருவான். வனுனஸ்ஸிலு மினல் வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன் என்று குர்ஆனில் சொல்கிறான் அல்லவா. இந்த குர்ஆனை அகில மக்களுக்கு ஷிஃபாவாக நாம் இறக்கி வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். இப்போ குர்ஆனிலே ஷிஃபாவுடைய ஆயத்து என்று நிறைய ஆயத்துகள் இருக்கிறது. அதில் ரொம்ப பிரதானமானது இந்த சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்து சூரா. ஒரு மனிதர் தனக்கு ஏற்படுகிற பல்வேறு வியாதிகள், அந்த வியாதிகளுக்கு நம்பிக்கையோடு அதை ஓதுகிற போது அல்லாஹ் அதிலே ஷிஃபாவை தருகிறான் என்பது ஹதீசுகளில் நிரூபிக்கப்பட்டிருக்கிற செய்தி. திர்மிதி ஷரீஃபிலே ஒரு hadees வருகிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே சஹாபாக்களுடைய ஒரு கூட்டத்தார்கள் ஒரு ஊருக்கு பிரயாணம் செய்து போகிறார்கள். பிரயாணம் செய்து போகிற போது ஒரு ஊருக்கு போய் தங்குகிறார்கள். அவர்கள் கொண்டு போன எல்லா உணவுப் பொருட்களும் காலியாகிவிட்டது. அப்போது அந்த ஊரில் உள்ளவர்களை அணுகி கேட்கிறார்கள், எங்களுக்கு ஏதாவது உணவு இருந்தால் கொடுங்கள் என்று கேட்டபோது அந்த ஊர்வாசிகள் மறுத்துவிட்டார்கள். அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு, அந்த யார் எந்த ஊர் மறுத்தார்களோ அந்த ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் ஒருவர், அந்த தலைவரை தேள் கொட்டிவிட்டது. எத்தனையோ மருத்துவர்களை கொண்டு வந்து அவர்கள் நிவாரணம் தேடுகிறார்கள். கடைசி வரைக்கும் நிவாரணம் கிடைக்கவில்லை. அப்போது அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு மனிதர் சொல்லுகிறார், இதோ நம் ஊருக்கு வந்திருக்கிறார்களே, யாருக்கு நாம் உணவு தரமாட்டோம் என்று மறுத்தோமே, அவர்களிடத்தில் யாராவது மந்திரிப்பவர்கள், ஓதி ஊதுபவர்கள் யாராவது இருந்தால் அவர்களை அணுகலாம் என்று அவர் சொல்லுகிறார். அப்போது அவர்கள் போய் கேட்கிறார்கள், இந்த மாதிரி எங்கள் தலைவருக்கு தேள் கொட்டிவிட்டது, அவருக்கு யாராவது மந்திரிப்பவர்கள் இருக்கிறீர்களா என்று கேட்டபோது அந்த சஹாபாக்களில் ஒரு சஹாபி எழுந்து சொல்லுகிறார், நான் செய்கிறேன், ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை, நான் அப்படி ஒரு வேளை ஓதி குணமாகிவிட்டால் நீங்கள் அதற்கு கூலியாக நாங்கள் கேட்பதை நீங்கள் தர வேண்டும் என்று நிபந்தனையிட்டு வந்து அந்த ஊரினுடைய தலைவருக்கு இதே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஏழு தடவை ஓதி, எச்சிலில் ஓதி ஊதி அந்த எச்சிலை எடுத்து தேள் கொட்டி அந்த இடத்தில் தொட்டு தொட்டு வைத்தார். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அல்லாஹ் கொடுத்தான். அவ்வளவு மருத்துவர்கள் வந்து மருத்துவம் பார்த்து சரியாகாத அந்த விஷக்கடி அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவின் மூலமாக அந்த விஷக்கடி நீங்கியது. அந்த தலைவர் குணமானார். அவர்கள் கேட்டது போலவே நீங்கள் என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள், தருகிறோம் என்று கேட்டபோது எங்களுக்கு முப்பது ஆடுகளை தர வேண்டும் என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள். முப்பது ஆடுகள் தரப்பட்டது என்பது மட்டுமல்ல, வந்து உணவு கேட்டபோது இல்லை என்று மறுத்தவர்கள் இப்போது அத்தனை சஹாபாக்களுக்கும் விருந்து கொடுத்தார்கள். விருந்து கொடுத்து முப்பது ஆடுகளையும் அன்பளிப்பாக கொடுத்தார்கள். அப்போது சஹாபாக்களுக்கு மத்தியிலே இந்த ஆட்டை நமக்குள்ளே பிரித்துக் கொள்ளலாம் என்ற பேச்சுவார்த்தை நடந்தபோது யார் போய் ஓதி பார்த்தாரோ அந்த சஹாபி சொல்லுகிறார், இல்லை, நாம் நேராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே போய் இதுபோல நாம் சொல்லுவோம், நடந்ததை சொல்லுவோம், அவர்கள் அதற்கு கூலியாக அதை கொடுத்தார்கள், இதை நாங்கள் பயன்படுத்தலாமா, பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டுவிட்டு நாம் பயன்படுத்தலாம் என்று அந்த சஹாபி சொல்கிறார். நேராக ஊருக்கு வருகிறார்கள். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் நடந்ததை எல்லாம் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு அதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்கள், அந்த கொண்டு வந்த ஆட்டிலிருந்து மிச்சம் ஏதாவது இருந்தால் அதை எனக்கும் கொடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு வாங்கி சாப்பிட்டார்கள் என்கிற அந்த நபிமொழி திர்மிதி ஷரீஃபிலும் புகாரி ஷரீஃபிலும் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். ஆக இந்த ஹதீஸின் பின்னணியில் விளங்க வேண்டிய பல்வேறு செய்திகளில் மிக முக்கியமானது குர்ஆனிலே ஷிஃபாவுடைய ஆயத்துகள் என்று நிறைய இருக்கிறது. ஒரு முஸ்லிம் அதை நம்பிக்கையோடு ஓதுகிற போது அல்லாஹ் நிச்சயமாக ஏதாவது ஒரு புறத்தில் அவருடைய நோயை லேசாக்குவான். சொல்லுவார்கள் அல்லவா, தவாவும் தேவை துவாவும் தேவை என்று நம்முடைய சொல் வழக்கிலே சொல்லுவார்கள் அல்லவா. ஆனால் இன்றைக்கு நம்மிடத்தில் தவாவின் மீது இருக்கிற நம்பிக்கை, மருத்துவத்தின் மீது இருக்கிற நம்பிக்கை துவாவில் பல்வேறு நபர்களுக்கு இல்லை என்பது வருத்தத்திற்குரிய செய்தி. அது குர்ஆனை அவமதிக்கிற, அல்லாஹுவை அவமதிக்கக்கூடிய செயலாகும். சஹாபாக்களுடைய காலங்களில் பார்க்கிறோம், பெரும் பெரும் நோய் வாய்ப்பட்டவர்கள் ஒரு சின்ன சின்ன தலைவலியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உடனடியாக அவர்கள் குர்ஆனை துறந்து ஷிஃபாவை தேடி இருக்கிறார்கள் என்பதற்கு நூற்றுக்கணக்கான வரலாறுகளை நாம் சான்றாக பார்க்க முடியும். ஆக அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனை துவங்குகிற அந்த அல்ஹம்து சூராவில் ஏராளமான மருத்துவ குணங்களை அல்லாஹ் அந்த சூறாவில வைத்திருக்கிறார். தஃசீர் குர்துபியிலே ஒரு hadees பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த நபர் தன்னுடைய வீட்டுக்கு உள்ளே நுழைவதற்கு முன்னால் சூரத்துல் ஃபாத்திஹாவையும் சூரத்துல் இஹ்லாஸையும் ஓதிவிட்டு தன் வீட்டில் நுழைவதை வழமையாக வைத்திருக்கிறாரோ அல்லாஹ் தஆலா அவருக்கு வறுமையினுடைய வாசலை அடைத்து ரிசுக்கிலே மிகப்பெரிய விசாலத்தை ஏற்படுத்தி தருகிறான் என்று தஃசீரை குர்துபியிலே ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். ஆக குர்ஆனின் ஒவ்வொரு சூறாவிலும் ஒவ்வொரு வசனங்களிலும் பல்வேறு மகத்துவங்கள் அடங்கியிருக்கிறது. அவைகளை புரிந்து நாம் அமல் செய்கிற போது அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அதனுடைய பலனை நமக்கு கொடுப்பான் என்பதில் சந்தேகமில்லை. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருக்குர்ஆனின் வழியாக என்னென்ன நன்மைகள் இருக்கிறதோ அதை முழுமையாக அனுபவித்துக் கொள்ளுகிற பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தருவானாக.